அஸ்ஸலாமு அலைக்கும். சில விஷயங்களை இதுதான் கரெக்டுன்னு சொல்லி நம்ம நினச்சி ரொம்ப தவறான காரணங்களோடய நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். உதாரணத்துக்கு நிறைய செலவு பண்ணாதான் நம்ம வந்து சொகுசாக இருக்க முடியும், நிறைய சமைச்சாதான் நல்ல ஆரோக்கியமான உணவை சாப்பிட முடியும், நிறைய வேலை பார்த்தா தான் பர்ஃபெக்டான ஹவுஸ் ஒய்ஃப், இந்த மாதிரி சில காரணங்களை தவறாக புரிஞ்சுக்கிறோம். ஆனால் இந்த மினிமலிசம் டீக்ளேட்டரிங்கை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டதுக்கு பின்னாடி சில காரணங்களை நம்ம சரியாக புரிஞ்சுக்கிற ஆரம்பிக்கிறோம். அதுக்கான சில விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Welcome back to Yasin Anoof சமையல். ஒரு விஷயத்தை இதுதான் அப்படின்னு சொல்லி தவறான காரணங்களால் புரிஞ்சுக்கிறதுக்கான காரணம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று மற்றவங்க சொல்கிறத வந்து மற்றவங்க தவறான கருத்தை சொல்லும் போது அதை நம்ம சரின்னு சொல்லி ஏற்றுக்கிறதாகவும் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சுற்றி நடக்கிற சூழ்நிலை நம்மளை அதை வந்து இதுதான் சரி அப்படின்னு சொல்லி நினைக்க வைக்கலாம். இந்த ரெண்டு காரணங்கள் மெயினான காரணங்களாக இருக்கும். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இதில் நிறைய விஷயங்கள் இதில் பொருந்தும். ஒரு தவறான மனிதர்களை பார்த்து நம்ம ரொம்ப நல்லவங்கன்னு சொல்லி நம்பிக்கிறது, அப்படி இல்லைன்னா ஒரு நல்லவங்களை பார்த்தே நம்ம வந்து இவங்க வந்து கெட்டவங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறதுக்கான காரணங்களுமே பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு ரீசனாக தான் இருக்கும். ஆனால் அதை பற்றி நம்ம இப்போ பேச போகிறதில்ல. நம்ம சமையல், குக்கிங் இந்த மாதிரி நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்களை பற்றி எது சரியாக நம்ம புரிஞ்சுக்கிறோம், எது தவறாக புரிஞ்சுக்கிறோம்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து தவறாக புரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம சமைக்கணும், அதுதான் நம்மளுக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கிறோன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு நான் புரிஞ்சுக்கிட்டது தவறான ஒரு விஷயம். நம்ம ஃபேமிலிக்கு சத்துள்ளது தான் சமைச்சு கொடுக்கணும். அது மாதிரி நம்மளுக்கு ரெஸ்ட்டு கிடைக்கணும், நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு அதிகமாக வேலை இருக்கக்கூடாது, நம்மளுக்கு ஃபஸ்ட்டு டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கணும். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு சமைக்கிறதுக்கு முக்கியமாக அது ஹெல்த்தியாக இருக்கணும், அது நிறைய வெரைட்டியாக சமைக்கணும்னு தேவையில்லை. இதை நான் வந்து ரொம்ப அனுபவப்பட்டு புரிஞ்சுக்கிட்டு இப்போ வந்து அளவாக சமைச்சு அதை வந்து ஹெல்த்தியாகவும் நல்லா டேஸ்டியாகவும் சமைக்கிறது எப்படின்றத கற்றுக்கிட்டேன். இதே மாதிரி நீங்கள் வந்து நிறைய வீடியோக்களை பார்த்து நிறைய சட்னி வச்சுருப்பாங்க, நிறைய வகை வகையாக ஒரே நாளில் நிறைய சைடிஷ் வச்சு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரிலாம் செய்யாமல் நம்ம ஃபேமிலிக்கு எது பிடிக்குமோ எது ஹெல்த்தியோ அதை பார்த்து நம்ம வந்து சமைச்சு கொடுத்தோம்னா நம்மளுக்கு அந்த நாள் ஃபுல்லாக ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும், நம்மளுக்கும் வேலை குறையும், நம்ம சாப்பிட்றவங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக சமைச்சு கொடுத்தோன்ற திருப்தியும் இருக்கும். இதனால் மற்றவங்க மேலே கோபம் வராமல் எரிச்சல் வராமல் நம்மளால் ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ண முடியும் எல்லா விஷயங்களையும். ஏன்னா சமைக்கிறது மட்டும் மட்டும் நம்மளோட வேலை இல்லை பார்த்தீங்களா, நிறைய குழந்தைங்கள பார்த்துக்கிறது நிறைய வேலைகள் இருக்குது இல்லையா. அதனால சமையலை முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கிட்டு சிம்பிளிஃபையாக இருந்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்களில் நம்ம வந்து டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம். இது முக்கியமான விஷயம். நான் எந்த மாதிரி சமையலை வந்து நான் குறைச்சிக்கிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி சட்னி வைக்கிறேன் அப்படின்னா அது வந்து ரெண்டு நாளைக்கு வர்ற மாதிரி நான் வச்சுக்கிருவேன். ஏன்னா தக்காளி சட்னி வைக்கும் போது அதில் புளி போட்டு நான் அரைச்சி வச்சுருவேன். ஒரு டைம் வந்து கொத்தமல்லி புதினா போட்டு தக்காளியில் வதக்கி வச்சிடுறது. எது வீட்டில் இருக்கோ, கருவேப்பிலை அதிகமாக இருந்தால் அந்த தக்காளி வெங்காயம் தக்காளியிலே கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கி அரைச்சி வச்சிடுறது. இது வந்து கருவேப்பிலையை அரைச்சி சேர்க்குறனால எல்லாருக்குமே அது வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். கருவேப்பிலையை தனியாகவும் எடுத்து வைக்க மாட்டாங்க, கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். ஆனால் ரெண்டு நாள் வந்து சட்னி அரைக்கிற வேலை இருக்காது இல்லையா? அதனால அந்த மாதிரி நான் சட்னி அரைக்கிறத கொஞ்சம் சிம்பிளாக வந்து வச்சுக்கிருவேன். அதே மாதிரி ஒரு நாள் தேங்காய் சட்னி, ஒரு நாள் வந்து தக்காளி சட்னி. தக்காளி சட்னி வச்சா ரெண்டு நாள். அப்புறம் வந்து இந்த மாதிரி குழம்பு வச்சுட்டா வந்து சட்னி அரைக்காமல் குழம்ப வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது. ஒரு நாள் வந்து பச்சை சட்னி, வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்காமல் அப்படியே மிக்சியில் அரைச்சி தாளித்து கொட்டி பண்ணுறது. அது ரொம்ப எல்லாருக்குமே தெரிஞ்ச ரெசிபி தான். ஆனால் அதை வந்து நம்ம பண்ணுறதில்ல அதிகமாக. அதனால் அந்த மாதிரி சிம்பிளான சமையலாக வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நான்வெஜ் குழம்புலாம் வைக்கும் போது அடுத்த நாளும் வர்ற மாதிரி நான் வந்து பார்த்துக்கிருவேன். இப்போ இன்றைக்கி மீன் குழம்பு, பெரும்பாலும் மீன் குழம்பு வந்து அடுத்த நாள் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இன்றைக்கி வைக்கிறத விட. அதனால் அடுத்த நாள் வர மாதிரி மீன் குழம்ப பிளான் பண்ணி வாங்கி வச்சிடுறது, பொரியல் குழம்பு இது எல்லாமே. அதனால பார்த்திங்கன்னா அடுத்த நாள் வேலை ரொம்பவே ஃப்ரீயாக இருக்கும். அந்த நாள் வந்து நம்ம வீடை க்ளீன் பண்ணுறதா இருக்கட்டும், கொஞ்சம் ரிலாக்ஸாக ரெஸ்ட் எடுக்கிறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஏதாவது பீரோ க்ளீன் பண்ணுறது, ஒட்டரை அடிக்கிறது, இந்த மாதிரி வீட்டில் வேறு வேலை எல்லாமே பெண்டிங் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி வேலைகளை சமையல் இல்லாத போது பார்க்கலாம். ஒரு நாள் சமையல் இல்லாத போது உங்களுக்கு அவ்வளோ வந்து ஃப்ரீயாக ரெஸ்ட்டு கிடைச்ச மாதிரி இருக்கும், பாத்திரம் சேராத மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அன்னைக்கு லஞ்சு பார்த்திங்கன்னா முன்னாடி நாள் வச்ச நண்டு குழம்பும் அதுக்கப்புறம் மீனும் வாங்கியிருந்தோம். ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு. அதனால பார்த்திங்கன்னா காலையில் வந்து இட்லி தோசைக்குமே பார்த்திங்கன்னா அந்த நண்டு குழம்பு வச்சு சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் மத்தியானம் மீன் வறுவலும் அந்த நண்டு குழம்பையுமே வச்சு பிளான் வந்து முடிஞ்சாச்சு. அதே மாதிரி தான் காய்கறி வாங்கும் போதுமே பார்த்திங்கன்னா முன்னாடிலாம் எக்கச்சக்கமாக காய்கறி வாங்கி ஃப்ரிட்ஜில் அடுக்கி வச்சிடுறது. அதுவுமே பார்த்திங்கன்னா இந்த யூடியூப் வீடியோ பார்த்து அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய டிஷ்ஷஸ் செய்யணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி நிறைய வாங்கி வச்சிடுறது. பாதி நாள் சமைக்க முடியும், பாதி நாள் வந்து சமைக்க முடியாது, வேஸ்ட் ஆகும். சில நேரங்களில் ரெண்டு மூணு டிஷ்ஷு செய்யும் போது நிறைய பாத்திரங்கள் சேரும். நாள் ஃபுல்லாக வந்து நிற்காம வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ கரெக்டாக ஒரு நாளைக்கு ஒரு காய், அதுக்கப்புறம் ஒரு கீரை, இந்த மாதிரி நான் பிளான் பண்ணியிருக்கேன். டெய்லியுமே ஒரு கீரை வச்சிடணும், ஒரு காய்கறி வந்து பொரிச்சிடணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பிளான் பண்ண பின்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. கே முக்கியமாக வந்து ஃப்ரிட்ஜு வந்து நல்லாவே ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. ரொம்ப வந்து நிறைய இருக்காத மாதிரி அளவாக நம்ம டக்குன்னு திறந்தோடனே இது சமைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணுற மாதிரி இருக்குது. உங்களுக்கு வந்து இந்த சமையலை பிளான் பண்ணி அதுக்கப்புறம் அந்த மீல் பிளான்லாம் எழுதி பண்ணுறது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சு அப்படின்னா அதை கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் இது வரைக்கும் அந்த மீல் பிளான் வந்து ட்ரை பண்ணி பார்க்கல. கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணிவிட்டு அது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு அதையும் நான் வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் ஏற்கனவே பாத்திரங்களெல்லாம் எப்படி நான் குறைச்சேன், மளிகை ஜாமானுக்கு வைக்கிற அந்த பாட்டில் எல்லாமே எப்படி அளவாக வச்சுருக்கேன் அப்படின்றத சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த மாதிரி வச்சதுக்கு பின்னாடியுமே பார்த்திங்கன்னா அந்த அளவாக இருக்கிறதுன்றனால அதிகமாக பாத்திரம் வந்து நம்மளுக்கு சேராது. எப்படியும் சிங்கில் இருக்கும், அதை வந்து கழுவுனா தான் நம்மளால் யூஸ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு நம்ம வந்து கழுவிடுவோம். அதனால சிங்கில் வந்து அதிகமாக பாத்திரம் வந்து சேராது. இது ஒரு மெயினான ரீசன் நம்மளுக்கு வேலைகளை குறைக்கிறதுக்கான காரணங்களாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வீட்டு வேலைகளுமே பார்த்திங்கன்னா அடிக்கடி தொடச்சி அடிக்கடி வந்து எப்போ பார்த்தாலும் க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தால் தான் வீடு க்ளீனாக இருக்கும்னு இல்லை. நீங்கள் சாமான்களை குறைச்சி அதுக்கப்புறம் ரொம்ப மினிமலிஸ்ட்டாக இருந்த பின்னாடி நம்மளுக்கு வேலைகள் ரொம்ப ஈஸியாக இருக்கும். டக்கு டக்குன்னு வந்து சாமானை எடுத்து வச்சிடலாம். வீடு எப்பயுமே க்ளீனாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே கலைஞ்சிருந்தாலுமே சீக்கிரம் நம்மளால் க்ளீன் பண்ணுறதுக்கான நேரம் வந்து கம்மியாகும். எனி டைம் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் வீடு க்ளீனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தவறான காரணங்களை நம்ம வந்து புரிஞ்சுக்கிறத நிப்பாட்டணும். ஈஸியாக வந்து ஒரு நாளைக்கு ஒரு தடவை கூட்டி அடுக்கி வச்சாலே போதும், நல்ல வீடு வந்து ஃபுல்லாகவே க்ளீனாக இருக்கும். எங்கள் வீட்டில் பசங்க இருக்கும் போது தான் பார்த்திங்கன்னா அப்பப்போ கலையும். பசங்க ஸ்கூலுக்கு போகிற டைமில் அதுவும் கலையாது. டக்குன்னு வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி கீழே எந்த திங்ஸும் இல்லாத மாதிரி நான் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கிறதுனால ஈஸியான வேலையை கூட மற்றவங்க சொல்கிறத கேட்டு ரொம்ப கஷ்டமாக நம்ம வந்து ஆக்கிக்கிறோம். ஈஸி ஆக்குறதும் ரொம்ப கஷ்டப்பட்டு செய்கிறதும் நம்மளோட கையில் தான் இருக்குது. முக்கியமாக பொருளை வந்து நம்ம வந்து ரொம்ப குறைச்சிக்கிட்டு சமையலை ரொம்ப குறைச்சிக்கிட்டு ரொம்ப மினிமலிஸ்ட்டாக நம்ம வாழும் போது எல்லாமே நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொல்லியிருந்த எல்லா விஷயங்களும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா யாசின் அனூஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.